ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தளம்பரை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரஹ குரு சசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனாம் பிசே பரோகிணாம் நதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர் கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம்னா, யாருக்கு அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் ஒரு சில வரிகளில் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். அதாவது ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது வந்து அது இஷ்டத்துக்கு தான் வரும். அது யாருக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கிறதில்ல, ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். அதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிம்பாங்க. ஒருத்தர் புண்ணியம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஜாதகத்தில் புண்ணியம் அப்படிங்கிறது வந்து அதாவது அவங்களுக்கு வந்து பெருமாளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு வந்து முழுமையாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கும். ஏன்னா பெருமாள் தான் இந்த பூ உலகத்தில் நாம் வந்து நல்லபடியாக நல்லா செல்வ சிரஞ்சீவியாக வாழ்கிறதுக்கான கிரகமே அந்த புதன், அந்த பெருமாள் அம்சம்தான். அதாவது மகாலட்சுமி பெருமாள் அம்சம்தான் நமக்கு வேணும். அதுக்கான கிரக அமைப்புங்கிறது புதன் சுக்கிரன். புதன் சுக்கிரன் சேர்க்கை யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு இந்த பூ உலகில் நல்ல செல்வம் செழிப்போட சிறப்போட வாழ்கிறதுக்கான அம்சம் அவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா பெருமாளுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த பூ உலகில் நம்ம மனிதர்கள் சமுதாயம் சிறப்பாக வாழ முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அதுதான் இயங்கக்கூடிய கிரகம், இயக்கத்துக்கான கிரகம் பெருமாள் தான். இந்த வாழ்க்கை இயங்குறதுக்கான கிரகங்கிறது பெருமாள் அம்சம்தான் ஒன்று. இது வந்து லக்னத்தோடவோ லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளும்போது மிக ஒரு நல்ல அமைப்பை கொடுக்குது. இதோட வந்து மகாதன யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகம் இந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது நல்லபடியாக அமையும். அதே மாதிரி 2, 9, 11ஆம் அதிபதிகள், 2, 9, 11ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு ஜாதகத்தில் இருந்தாவே அது ஒரு மகாதன யோகம்தான். அப்படி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த இருந்து அவங்களுடைய அந்த திசாபுத்தி காலங்கள் நடைமுறையில் வந்துருச்சுன்னா நிச்சயமாக அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தன யோகத்தை அவங்க சம்பாதிக்க போகிறாங்க. அந்த 2, 9, 11ஆம் அதிபதிகளில் இந்த புதன் சுக்கிரன் வந்துட்டாங்கன்னா இன்னும் மிகச்சிறப்பு அப்படிங்கிறது தான். அதே மாதிரியே வந்து 2, 5, 8, 11ஆம் அதிபதிகள், அதாவது பண பரமஸ்தானாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 2, 5, 8, 11ஆம் அதிபதிகளுடைய இதுவும் வந்துருச்சுனாலும் திசை சேர்க்கையோ பார்வையோ தொடர்போ இருந்து அவர்களுடைய திசா புத்திகள் வந்துருச்சுனாலும் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தனயோகம், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பணம் கிடைக்கிறது. லாட்ரி சீட்டு, இது மாதிரியான லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட் லாட்ரி சீட்டு, இந்த மாதிரியான அமைப்பின் மூலமாக எதிர்பாராத திடீர் தன பிராப்தியெல்லாம் ஏற்படுறது உண்டு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒருத்தருக்கு எந்த நட்சத்திரத்தில் வந்து கிடைக்கும் அப்படின்னோம்னா அவர்களுடைய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரத்திற்கு, அவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் ஒன்று இருக்கும் இல்லையா, சந்திரன் நிப்பாரில் ஒரு நட்சத்திரத்தில், அந்த நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிக சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம், அதிர்ஷ்டத்துக்குரிய நட்சத்திரம்னு சொல்லப்படுகிறது. குமாரசாமி அவங்க சொல்லுது, நான் சொல்லலை, குமாரசாமிங்கிற நூல் சொல்லுது. அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அந்த 13வது நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் போகும் அந்த இது சந்திரன் போகும்போது கோச்சாரத்தில் அவங்க நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரத்தில் போகும்போது அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலையும் எல்லா நாள்லையும் கிடைக்கிறதில்ல, சில நேரத்தில் தான், சில நாட்களில் சில நேரத்தில் தான் கிடைக்கிது. ஏன்னா 2, 9, 11ஆம் அதிபதியினுடைய திசா புத்திகளே நடந்துக்கிட்டு இருந்தாலும் தினம் தினம் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது இல்லை இல்லையா? அதனால் இந்த மாதிரியான அமைப்பு அந்த 13வது நட்சத்திரத்தில் அந்த கோச்சாரத்தில் போகும்போது தான் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த யோகம் இருந்ததுன்னா டக்குன்னு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். எனவே அதாவது அதே மாதிரியே இந்த புதன் சுக்கிரன் தொடர்பு இருக்கணும், லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ இருக்கணும். அதே மாதிரியே புதன் சுக்கிரன் வக்ரமாகிற நேரங்களில் அல்லது வக்ர நிவர்த்தி ஆகிற நேரங்கள்லையும் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். நாம் இதை வந்து கணிச்சிக்கிட்டே இருக்க முடியாது, எல்லாரும் எல்லாத்தினாலையும் இதை கணித்து கொண்டே இருக்க முடியாது. தெரிஞ்சவங்க கணிக்கலாம், தெரிய முடியாதவங்க கணிக்க முடியாது. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்கிறது சில நேரத்தில் வந்து கதவை தட்டும் அப்படிங்கிறதுனால சில நேரத்தில் அவங்களுக்கு வந்து தானாகவே அந்த அதிர்ஷ்டம் வந்து வாய்ப்புகளை கொடுக்கும்போது அவங்க அதை பயன்படுத்திக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது சில நேரத்தில் சில பேர்த்துக்கு அது எதேச்சியாக அமைஞ்சிறது உண்டு. எதேச்சியாக அமைகிறது தான் அதிர்ஷ்டமே அப்படிங்கிறதுனால யாரும் வந்து அதிர்ஷ்டத்தை நாடியெல்லாம் போக முடியாது, அதுதான் தேடி வரணும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரியான மகாதன யோகம் இருக்கிறவங்களுக்கு 2, 5, 8, 11, 2, 5, 8, 11ஆம் அதிபதிகள் தொடர்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த யோகம் அமையும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு தாத்பரியம். யாருக்கு யோகம் இருக்குதோ அவங்களுக்கு கிடைக்கலாம். நான் நல்லா நல்லா நோட் பண்ணிக்கணும். புதன் சுக்கிரன் தொடர்பு லக்கணத்துக்கோ லக்னாதிபதிக்கோ, புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் வக்ரமாவது அல்லது வக்ர நிவர்த்தியாவது. பாயிண்ட் 2, 2, 9, 11ஆம் அதிபதியினுடைய தொடர்பு இருந்து அவர்களுடைய திசாபுத்தி நடப்பது, 2, 5, 8, 11ஆம் அதிபதியினுடைய தொடர்பு இருந்து அவர்களுடைய திசாபுத்தி நடப்பது, 13வது நட்சத்திரத்தில் சந்திரன் போகக்கூடிய காலங்கள், இது எல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்குரிய உரிய காலங்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய அமைப்பு. இது இன்னும் கொஞ்சம் டீப்பாக இன்னும் ஆழமாக ஏதாவது தகவல் கிடைத்தால் மீண்டும் பகிரப்படும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.